நாமக்கல் மாவட்டம் மோகனூர் பகவதி அம்மன் ஆலயத்தில் ஆவணி மாத தேய்பிறை பஞ்சமியை முன்னிட்டு இங்குள்ள ஸ்ரீ வராகி அம்மனுக்கு பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், இளநீர், திருமஞ்சனம், மஞ்சள், சந்தனம் கொண்டு சிறப்பு அபிஷேகமும் பின்னர் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மலர்களால் அர்ச்சனை செய்த பின் பஞ்சதீபம் உட்பட மகாதீபம் காண்பிக்கப்பட்டு இதில் ஏராளமான ஸ்ரீ வராகி பக்தர்கள் கலந்து கொண்டு தேங்காய் தீபமேற்றி வணங்கினர். வருகை புரிந்த அனைவருக்கும் அன்னதானம் நிகழ்வு நடைபெற்றது. தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு தெலுங்கன் குடிக்காடு கிராமத்தில் தண்ணீர் பந்தலில் எழுந்தருளி இருக்கும் அருள்மிகு செல்வ விநாயகர் மற்றும் பரிவாரமூர்த்தி கோவில் பல லட்சம் மதிப்பில் புனரமைக்கப்பட்டு கடந்த 10ஆம் தேதி விக்னேஸ்வர பூஜை, மகா கணபதி ஹோமத்துடன் யாகசாலை பூஜைகள் தொடங்கியது. அதைத் தொடர்ந்து தினமும் யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து இன்று 4ஆம் கால யாகசாலை பூஜைகள் தொடங்கி பூர்ணாகதி தீபாராதனை காட்டப்பட்டது. பின்னர் மேளதாளங்கள் முழங்க யாத்ரா தானம் கடம் புறப்பட்டு கோவிலை சுற்றி ஊர்வலமாக சென்று கோவில் கோபுர கலசங்களை வந்தடைந்தது. அதைத் தொடர்ந்து விமான கோபுர கலசங்களுக்கு சிவாச்சாரியார்கள் பூஜைகள் செய்து புனித நீரை கோபுர கலசத்தின் மீது ஊற்றி கும்பாபிஷேகம் மிக சிறப்பாக நடைபெற்றது. பின்னர் பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. இதில் சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பொதுமக்கள், பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் ஒன்றியம் பெருஞ்சேரி கிராமத்தில் தாருகாவனத்து சித்தர் பீடத்தில் 54 அடி உயரத்தில் சிவலிங்கமாக கோவில் உருவாக்கப்பட்டு உள்ளே 6 அடி சிவலிங்க திருமேனி பிரதிஷ்டை செய்யப்பட்டு கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு அபிஷேகம் நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு 48 நாட்கள் தொடர்ந்து மண்டல அபிஷேகம் நடைபெற்றது. மண்டல அபிஷேக பூர்த்தி விழா இன்று நடைபெற்றது. இதனை முன்னிட்டு German, Italy, Kazakhstan, London, Russia உள்ளிட்ட 15 நாடுகளைச் சேர்ந்து 50க்கும் மேற்பட்ட வெளிநாட்டு பக்தர்கள் வருகை புரிந்தனர். இவர்களுக்கான இணைப்பு விழா ஆலயத்தில் நடைபெற்றது. பாரம்பரியமான தப்பாட்டம் மற்றும் பறையாட்டம் ஆகியவை இசைக்கப்பட்டு ஊர்வலமாக வெளிநாட்டவர் அழைத்து வரப்பட்டனர். தொடர்ந்து ஆலயத்தில் செண்டை மேளம் முழங்க வழிபாடு நடைபெற்றது. அப்போது இசைக்கேற்ப வெளிநாட்டவர்கள் ஆடி பாடி ஓம் நமச்சிவாய என்று கூறி வழிபாடு மேற்கொண்டனர். ஏராளமான பொதுமக்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
எல்லாருக்கும் வணக்கம். ஓம் நம சிவாய. தாருகாவன சித்தர் பீடத்துக்கு திரும்ப வெளிநாட்டவர்கள் இந்த ரீட்ரீட் சொன்னாங்க, இணைக்கும் விழான்னு. அந்த கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு மறுபடியும் அவங்க எல்லாரும் வந்து இணைந்து இந்த இறையருள் பெறணுன்ற ஒரு ஆசையில் திரும்ப 15 டிஃப்ரெண்ட் கண்ட்ரீஸ்லேருந்து வந்திருக்காங்க. US, Canada, Kazakhstan, Italy, Russia, Germany, Spain இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கண்ட்ரீஸ்லேருந்து வந்திருக்காங்க. திரும்ப அவங்கள நம்ம இந்த கோயிலில் கங்காணீஸ்வரர் கோயிலேருந்து அழைத்து வந்து அவங்களுக்கு மரியாதை செலுத்தி நம்ம கோயிலில் பூஜைகள் சிறப்பாக நடந்து இப்போ அவங்க எல்லாம் இங்கே இருக்காங்க. திரும்ப 7 நாள் அவங்க இங்கே இருந்து இந்த 7 நாளும் சிறப்பான பூஜைகள், அபிஷேகங்கள் மற்றும் பிரார்த்தனைகள் சிறப்பாக நடந்து அவங்கள மிகுந்த மகிழ்ச்சிக்கு உள்ளாக்கி இறையருள் பெற்று திரும்ப அவங்க திரும்ப ரிட்டர்ன் போயிடுவாங்க.
With us join a lot of people from different countries: Canada, Italy, USA, Kazakhstan, Tajikistan, a lot of countries, Russia also, Ukraine, and others. And soon with us will join more people, because soon we'll start our biggest puja in the world. And everybody now enjoying this energy, because our place contain big maximum power energy. I think it's maximum <laughs> spiritual place in the world, and now everybody can feel it. Thank you. Om Namah Shivaya.
Villupuram மாவட்டம் திண்டிவனம் வட்டம் சித்தனி கிராமம் ஸ்ரீ வராகியம்மன் ஆலயத்தில் பஞ்சமி திதியை முன்னிட்டு ஆலய வளாகத்தில் யாகசாலை அமைக்கப்பட்டு அதில் பல்வேறு வகையான திரவியங்கள், வாசனை பொருட்கள், நவதானிய பொருட்கள் மற்றும் பூர்ணாகதி செலுத்தப்பட்டது. தொடர்ந்து யாகசாலையில் வைக்கப்பட்ட கலசத்திற்கு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. யாகசாலையில் வைக்கப்பட்ட கலச நீர், பால், சந்தனம் உள்ளிட்ட பொருட்களால் ஸ்ரீ வராகி அம்மன் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ வராகி அம்மனுக்கு பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஸ்ரீ சாய் சிவகுருநாதன் குருக்கள் செய்திருந்தார். நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் அருகே உள்ள ஓரடியம்புலம் கிராமத்தில் ஸ்ரீ சேவுகராயர், ஸ்ரீ மதுரை வீரன், சப்த மாதர்களுடன் கூடிய ஸ்ரீ பிடாரி அம்மன் மற்றும் ஸ்ரீ பூரணாம்பிகா, ஸ்ரீ புஷ்கலாம்பிகா சமேத ஸ்ரீ கலிதீர்த்த ஐயனார் ஆலயத்தின் அருகில் ஸ்ரீ வராகி அம்மனுக்கு புதிய ஆலயம் அமைத்து சிலா விக்கிரகம் செய்து நூதன மகா கும்பாபிஷேகம் நேற்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. நேற்று முன்தினம் கணபதி பூஜையுடன் முதல் யாகசாலை பூஜை நடைபெற்று அதனைத் தொடர்ந்து நேற்று இரண்டாம் கால யாகசாலை பூஜைகளுடன் மகா பூர்ணாகதி நடைபெற்று சிறப்பு தீபாராதனைக்கு பிறகு கடம் புறப்பாடு நடைபெற்றது. மங்கள வாத்தியம் முழங்க புனித நீர் அடங்கிய கலசங்களை சிவாச்சாரியார்கள் ஊர்வலமாக எடுத்து வந்து கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்று பின்னர் பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. கும்பாபிஷேகத்தில் முன்னாள் அமைச்சர், வேதாரண்யம் சட்டமன்ற உறுப்பினர் OS Maniyan மற்றும் அவரது குடும்பத்தினர்கள் மற்றும் சுற்றுவட்டார கிராமங்களிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அடுத்த திருவம்பட்டு கிராமத்துக்குட்பட்ட வடதரம் அருள்மிகு ஸ்ரீ பிள்ளையார், பெரியாண்டவர், பூவாடை காரியம்மன், முத்துமாரியம்மன் கோவில் கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதை முன்னிட்டு நேற்று மாலை 5 மணிக்கு கணபதி ஹோமம், வாசசாந்தி, பிரவேச பலி, கும்ப அலங்காரம், முதல் கால யாகசாலை பூஜை உள்ளிட்ட வழிபாடுகள் நடைபெற்றன. இன்று காலை 7 மணிக்கு விக்னேஸ்வர பூஜை, இரண்டாம் கால யாகசாலை பூஜை, 8:30 மணிக்கு மகா பூர்ணாகதியும் நடைபெற்று பின்னர் மேள தாளங்கள் முழங்க யாகசாலையில் பூஜை செய்யப்பட்ட கலசங்கள் புறப்பாடு நடைபெற்று அருள்மிகு விநாயகருக்கு 10 மணிக்கும், பெரியாண்டவருக்கு 10:30 மணிக்கும், அருள்மிகு பூவாடை காரியம்மனுக்கு 11 மணிக்கும், 11:30 மணிக்கு முத்துமாரியம்மனுக்கும் நடைபெற்று மகா கும்பாபிஷேக விழாவில் விமான கோபுரத்திற்கு மந்திரங்கள் முழங்க பூஜைகள் நடைபெற்று கலச புனித நீர் ஊற்றப்பட்டது. பின்னர் மகா தீபாராதனை காட்டப்பட்டது. கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் மீது கும்பாபிஷேக கலச புனித நீர் தெளிக்கப்பட்டது. இவ்விழாவில் திருவம்பட்டு, வடதரம் மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராமங்களிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழா ஏற்பாடுகளை கிராம பொதுமக்கள், இளைஞர்கள் செய்திருந்தனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்துள்ள பண்ணையம்மன் கோவிலில் ஆவணி திருவிழா கடந்த 6ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. திருவிழாவின் முக்கிய நிகழ்வான திருத்தேர் வடம் பிடித்தல் இன்று நடைபெற்றது. இதில் ராசிபுரம், ஆத்தூர், தலைவாசல், கள்ளக்குறிச்சி, அரூர் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டு திருத்தேரை வடம்பிடித்து இழுத்தனர். திருத்தேரின் முன்னர் ஆண்களும் பெண்களும் பாரம்பரிய கிராமப்புற நடனம் ஆடி சென்றனர். இதனால் இப்பகுதி விழாக்கோலம் கொண்டுள்ளது.